ஒரு புள்ளியிலிருந்து தோன்றியது இந்த பிரபஞ்சம் என்கின்றது அறிவியல். அந்த புள்ளி என்ன என்பது அறிவியலுக்கு தெரியாது. அதனை ஆன்மீகம் அணு என்கின்றது. பிக் பேங் என்று சொல்லப்படும் அண்ட விரிவாக்கத்திற்கு முன்பு என்ன நடந்தது என்று அறிவியலிடம் கேட்டால் காலம் என்ற ஒன்றே பிக் பேங்கிற்கு பிறகுதான் தோன்றியது, எனவே பிக் பேங்கிற்கு முன்பு என்பதே அர்த்தமற்றதாகி விடுகின்றது என்கிறது அறிவியல். ஆனால் ஆன்மீகம் காலம் என்பது பல படிநிலைகளை உடையது என்கின்றது. எனவே காலம் என்ற நிலைகளையெல்லாம் கடந்த ஞானிகள் அண்ட விரிவாக்கத்திற்கு முன்பு என்ன நடந்தது என்று கூறுகிறார்கள். அதுதான் முப்பொருள் உண்மையும் முப்பத்தாறு தத்துவங்களும். முப்பத்தாறு தத்துவத்திற்கு பிறகும் அணுவும் அண்டமும் எப்படி உருவாகின்றது, உயிர்கள் எப்படி தோன்றுகின்றது என்று ஆன்மீகம் விளக்குகின்றது. அப்படி தூள தேகமும் தூள உலகமும் உருவாக காரணமாக இருப்பது தாத்வீகங்கள். அணுவும் அண்டமும் உருவான ஆன்மீக ரகசியம் பற்றியும் தூளத்தில் ஆன்மா பெற்ற முதல் தேகம் பற்றியும் இந்த பதிவில் காண்போம்.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. முன்பதிவில் ஆன்மா பெற்ற முதல் தேகம் சூட்சும தேகம் என்றும் ஆன்ம தத்துவம் பற்றியும் சூட்சும ஐம்பூதங்கள் உருவான விதம் பற்றியும் பார்த்தோம். ஐம்பூதத்தில் ஆகாயத்தின் இயல்பு விரிந்து எல்லாவற்றிற்கும் இடம் கொடுக்கும். காற்றின் இயல்பு அசைந்து எதையும் திரட்டும். நெருப்பின் இயல்பு சுட்டு ஒன்று சேர்க்கும். நீரின் இயல்பு குளிர்வித்து பதம் செய்யும். மண்ணின் இயல்பு உரத்து தரிக்கும். உரத்து தரித்தல் என்பது வலிமையாக பொருத்துதல். மண் வலிமை தந்து எல்லாவற்றையும் நிறுத்துகின்றது. நீர் குளிர்வித்து எல்லாவற்றையும் பதம் செய்கின்றது. நெருப்பு சுட்டு எல்லாவற்றையும் ஒன்று சேர்க்கின்றது. காற்று அசைந்து எல்லாவற்றையும் திரட்டுகின்றது. ஆகாயம் விரிந்து எல்லாவற்றிற்கும் இடம் கொடுக்கின்றது. இந்த ஐம்பூதங்கள் காரணம், சூட்சுமம், தூலம் என்ற மூன்று நிலைகளிலும் உண்டு. காரணத்திலிருந்து சூட்சும பூதங்கள் உருவாகின்றன. சூட்சுமத்திலிருந்து தூல பூதங்கள் உருவாகின்றன. சிவதத்துவத்தில் சதாசிவம் காரண ஆகாயமாகவும் ஈஸ்வரம் காரண வாயுவாகவும் சுத்த வித்தையில் ருத்திரன், விஷ்ணு, பிரம்மா ஆகியவை காரண அக்னி, காரண நீர், காரண மண் ஆகியவையாகவும் இருக்கின்றது. பிரம்மன் தத்துவத்தில் சூட்சும பூதங்கள் உருவாகின்றது. அதனோடு தாத்வீகங்கள் சேரும் பொழுது தூல பூதங்கள் உருவாகின்றது.
அண்டத்தில் சூட்சும ஆகாய சக்தியில் உள்ள பிரகிருதி அணுமூலங்களை சூட்சும வாயு சக்தி திரட்டுகின்றது. சூட்சும அக்னி சக்தி அந்த மூலங்களை சுத்த உஷ்ணத்தின் மூலம் ஒன்று சேர்க்கின்றது. சூட்சும நீர் சக்தி அதனை பதப்படுத்துகின்றது. சூட்சும மண் சக்தி அதனை திடமாக்குகின்றது. இதனால் நுண்ணணுக்கள் உருவாகின்றது. இந்த நுண்ணணுவானது அறிவியல் கண்டுபிடித்திருக்கும் அணுக்களை விட பல லட்சம் மடங்கு சிறியது. அந்த நுண்ணணுக்களே படிப்படியாக வளர்ந்து அண்டமாகின்றது. அடுக்கிய பேர் அண்டமெல்லாம் அணுக்கள் என விரித்த அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே என்பார் வள்ளற்பெருமான். ஆக்கல் ஒன்றோ தொழில் ஐந்தையும் தந்திந்த அண்டபிண்ட வீக்கமெல்லாம் சென்றுன் இச்சையின் வண்ணம் விளங்குக என்று அண்டத்தின் வளர்ச்சியையும் பிண்டத்தின் வளர்ச்சியையும் வீக்கம் என்பார் வள்ளற்பெருமான். வீக்கம் என்றால் பெருத்தல் என்று பொருள். அண்டங்கள் எல்லாம் அணுவில் அடைத்தருளி திண்டங்கு மாறிருத்தும் சித்தன் எவன் என்பார். அண்டங்கள் எல்லாம் அணுவில் அடக்கும் அருட்பெருஞ்சித்தரே வாரீர் என்பார். இப்படி நுண்ணணுவாய் இருந்து வளர்ந்த அண்டத்தில் ஆகாய எல்லைகள் வகுக்கப்படுகின்றது. அப்படி குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்டிருக்கும் ஆகாய அணுக்களை அதில் உள்ள வாயு சக்தி திரட்டுகின்றது. அக்னி சக்தி அந்த அணுக்களை ஒன்று சேர்க்கின்றது. நீர் சக்தி அந்த அணுக்களை பதப்படுத்துகின்றது. மண் சக்தி அந்த அணுக்களை திடமாக்குகின்றது. இதனால் ஒரு தூள சிற்றணு உருவாகின்றது. அந்த சிற்றணுக்களின் மூலம் தூளத்தில் அணுத்துகள்கள் மற்றும் அணுக்கள் படைக்கப்படுகின்றது. அதன் மூலம் காற்று, நெருப்பு, நீர், மண் ஆகிய தூள பூதங்கள் படைக்கப்படுகின்றது. ஆகாயத்தில் உள்ள காற்றில் அமுதபாகம், விஷபாகம், பூதபாகம் போன்ற வேறுபாடுகளால் அண்டத்திற்கு சந்திர, சூரிய, அக்னி என்ற மூன்று உண்டாகின்றது. உலகங்கள் படைக்கப்படுகின்றது. அந்த உலகில் பொருட்கள் படைக்கப்படுகின்றது. அதன் பிறகே ஜீவர்கள் படைக்கப்படுகின்றார்கள். இந்த வரிசையை வள்ளற்பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் குறிப்பிடுகின்றார். எல்லா அண்டங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா பொருட்களையும் என்று கூறிவிட்டு பிறகு எல்லா ஜீவர்களையும் என்பார். இப்பொழுது ஆன்மாக்கள் தூள தேகத்தில் ஜீவர்களாகி வாழப்போகும் அண்டமும் அதில் உலகமும் அதில் பொருட்களும் படைக்கப்பட்டு விட்டது. அடுத்து ஆன்மாக்களுக்கு தூள தேகத்தை கொடுக்க வேண்டும். ஆன்மாக்கள் பெற்ற முதல் தேகம் சூட்சும தேகம் என்று பார்த்தோம். அதற்கு முன்பு ஆன்மாக்களுக்கு அதிகாரண தேகமும் காரண தேகமும் அதிசூக்கும தேகமும் பொருத்தப்பட்டு இருந்தாலும் ஆன்மாக்களுக்கு அறிவு கருவிகளாகிய ஞானேந்திரியமும் செயல் கருவிகளாகிய கண்மேந்திரியமும் இவற்றை இயக்கும் அந்த கரணமும் சூட்சும தேகத்தில்தான் முதன் முதலில் பொருத்தப்படுகின்றது என்பதால் அதுவே இயக்கமுள்ள முதல் தேகமாக கருதப்படுகின்றது.
இதுவரை எல்லா ஆன்மாக்களுக்கும் ஒரே மாதிரியான தேகங்களே பொருத்தப்படுகின்றது. அவற்றில் எந்த வேறுபாடும் இல்லை. ஆனால் சூட்சும தேகத்தில் அறிவு கருவிகள் பொருத்தப்பட்ட பிறகு ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னிச்சையாக செயல்பட தொடங்குகின்றது. கடவுளின் பேரின்பத்தை பெற்று தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்க்கையை எல்லா ஆன்மாக்களும் பெற்று இன்புற வேண்டும் என்று சூட்சும தேகத்தை கொடுக்கின்றான் இறைவன். ஆனால் ஆன்மாக்கள் இறைவன் விதித்த விதிப்படி நடவாமல் இயற்கையிலேயே உள்ள ஆணவத்தினால் அந்த விதிக்கு புறம்பாக செயல்படுகின்றது. இதனால் ஆன்மாவுக்கு தூள உலகமும் தூள தேகமும் உருவாகின்றது. ஆன்மாக்கள் பெற்ற முதல் தூள தேகம் எதுவென்றால் அது அணுதேகம். தூளத்தில் ஒரு மனிதனாக பிறக்க வேண்டும் என்றாலும், விலங்காக பிறக்க வேண்டும் என்றாலும், ஊர்வன பரப்பனவாக பிறக்க வேண்டும் என்றாலும், ஒரு தாவரமாக பிறக்க வேண்டும் என்றாலும், அல்லது பாக்டீரியா, வைரஸ் போன்ற கிருமிகளாக பிறக்க வேண்டும் என்றாலும் முதலில் அணுதேகத்தை பெற்றிருக்க வேண்டும். ஆன்மா எடுக்கும் முதல் தூள தேகம் அணுதேகம். முதல் பிறப்பு உயிரணு. இந்த உயிரணுவானது மனிதனின் சுக்கிலத்தில் உள்ள உயிரணுவோ அல்லது எல்லா பொருட்களிலும் உள்ள அணுவோ இல்லை. அது இந்த அணுக்களுக்கெல்லாம் காரணமான மூல சிற்றணு. இது அணுவை விட பல லட்சம் மடங்கு சிறியது. நிலத்திற் கலந்த வித்திற் நீர்விடில் அந்த நீரின் வழியாக கடவுள் அருள் நியதியின்படி ஆன்மாக்கள் அணுதேகத்தோடு கூடி நிலத்திற் சென்று அந்நிலத்தின் பக்குவ சக்தியோடு கலந்து வித்துக்களிடமாக செல்கின்றன என்று அறிய வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். ஒரு விதை நிலத்தில் விழுகிறது. அதற்கு நீர் விடும் பொழுது அந்த நீரிலிருந்து ஆன்மாக்கள் அணுதேகத்தை பெறுகின்றது. அதனை திரவ அணுதேகம் என்பார்கள். அப்படி அணுதேகத்தை பெற்று நிலத்திற்கு சென்று நிலத்தில் உள்ள பக்குவ சக்தியோடு கலக்கின்றது. அப்படி மண்ணில் உள்ள பக்குவ சக்தியோடு கலந்து ஆன்மா பெற்ற அணுதேகத்தை வால் அணுதேகம் என்பார்கள். வால் அணுதேகத்தை பெற்ற பிறகு அது வித்துக்குள் நுழைகின்றது. அப்படி நுழைந்த பிறகு சூரிய ஒளியாகிய பூதகாரிய அணுவின் உஷ்ணத்தால் ஜீவிக்க தொடங்குகின்றன. எனவே விதையானது முளை விடுகின்றது. ஆகாயத்தில் உள்ள இந்த வால் அணுதான் மண் என்கின்ற ஒரு பூதத்தையே உருவாக்குகின்றது. மண்பூத முதற் சக்தி வாலணுவில் அணுவாய் மதித்த அதன் உள் ஒளியாய் அவ்வொளிக்குள் ஒளியாய் என்று பாடுவார் வள்ளற்பெருமான். ஐம்பூதங்களில் மண் என்ற ஒரு பூதம் உருவாக முதற் சக்தியாய் இருப்பது வாலணு. அந்த வாலணுவில் அணுவாயிருக்கின்றது இறைவனின் திருவருள் என்று பாடுகின்றார். ஆகாயத்தில் அணுக்கள் ஏழு வகையாக பிரிந்து உள்ளது. அவை வாலணு, திரவணு, குருவணு, லகுவணு, அணு, பரமாணு, விபு அணு என்று வள்ளற்பெருமான் குறிப்பிடுகின்றார். இந்த சிற்றணுக்கள் தான் அணுத்துகள்கள் மற்றும் அணுக்களின் உருவாக்கத்திற்கே காரணமாக இருக்கின்றன.
இந்த வாலணுக்கள், திரவ அணுக்கள் என்பது அறிவியல் தற்பொழுது கண்டுபிடித்திருக்கும் அணுக்கள் இல்லை. அந்த அணுக்களை விட பல லட்சம் மடங்கு சிறியது. வாலணுவின் மூலமே ஆன்ம ஒளி உருவம் பெற்று உயிர்ப்பாகி, அதாவது ஜீவனாகி பூமியில் வாழத் தொடங்குகின்றது. மண்மன்னத்து ஒளி உருவம் உயிர்ப்பினோடு தோன்ற வாலணு கூட்டங்களை அவ்வகை நிறுவி நடத்தும் மின்வண்ண திருச்சபையில் ஆடுகின்ற பதத்தின் மெய்வண்ணம் புகழ்வதார் விளம்பாய் என் தோழி என்று பாடுவார் வள்ளற்பெருமான். ஆன்மாக்களுக்கு முதல் தூள தேகம் அணுதேகம் ஆகும். ஆன்மாக்கள் முதலில் இந்த அணுதேகத்தை பெற்று அதன் பிறகே மற்ற தேகங்களை பெறுகின்றன. அந்த அணுதேகம் நீரில் திரவ அணுதேகமாகி, மண்ணில் வாலணு தேகமாகி, சூரிய ஒளியின் பூதகாரி அணுவின் உஷ்ணத்தால் ஒரு பூத அணுவாகின்றது. அந்த பூத அணு என்ன தேகமாக வளரப்போகின்றதோ அதற்குரிய தாத்வீகங்கள் அதில் பொருத்தப்படுகின்றது. ஒரு மனிதனாக அந்த அணு உருவாக வேண்டும் என்றால் அதற்கு அறுபது தாத்வீகங்கள் பொருத்தப்பட வேண்டும். அந்த அறுபது தாத்வீகங்கள் என்ன? ஆன்மாக்கள் அணுதேகத்தை பெற்ற பிறகு கருப்பை, முட்டை, விதை, வியர்வை என்று நான்கு வகையிலிருந்தே உயிர்கள் உருவாகின்றன. இதனை அகவலில் வள்ளற்பெருமான் பைகளின் முட்டையில் பாரினில் வேர்வினில் ஐபெற அமைத்த arutperunjothi என்று பாடுவார். தூலத்தில் முதல் தேகம் அணுதேகம். அந்த அணுவானது வியர்வையில் நுழைந்தால் நுண்ணுயிரிகள், விதையில் நுழைந்தால் தாவரங்கள், முட்டையில் நுழைந்தால் ஊர்வன மற்றும் பறவைகள், கருப்பையில் நுழைந்தால் விலங்குகள் மற்றும் மனிதர்கள். அந்த அணு எதில் முதலில் நுழைகிறது? பூமியில் முதல் பிறப்பு என்ன? வியர்வை, விதை, முட்டை, கருப்பை என்று எதுவுமே இல்லாத போது முதல் பிறப்பு எவ்வாறு உண்டானது? வரும் பதிவுகளில் தொடர்ந்து சிந்திப்போம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவை ஆதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். arutperunjothi.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.